வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயினுடைய மேனேஜராக இருபத்தேழு ஆண்டுகள் அவருடன் இருந்தவர் பி டி செல்வகுமார். நேற்று விருகம்பாக்கத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்திவிட்டு அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது ஒரு விஷயத்தை கூறுகிறார். விஜயை சுற்றி சகுனிகள் இருக்கிறார்கள், கபடதாரிகள் இருக்கிறார்கள், வேடதாரிகள் இருக்கிறார்கள். அந்த கள்ள மனிதர்களிடமிருந்து, அவரை சுற்றி இருக்கிற அந்த மனிதர்களிடமிருந்து அவர் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். எதனால் இதை சொன்னார்? ஒரு காரணம் வேணும்ல. ஏன் இருபத்தி ஏழு வருஷம் அவரோட பயணித்தவருக்கு நிச்சயமாக இருபத்தி ஏழு வருஷங்கிறது போதுமான அளவுக்கு மேலாகவே உள்ள காலம். ஒருவருடன் பயணிக்கும் பொழுது அவருக்கு ஏற்படும் நெருக்கடிகள், சமரசங்கள், என்னென்ன நிர்பந்தங்கள் எல்லாத்தையுமே அவர் அறிஞ்சிருப்பார். அவர் சொல்கிறார், புலின்னு ஒரு விஜ் விஜயோட படம், அந்த படத்தை தயாரிப்பாளர் வந்து இந்த பிடி செல்வகுமார். இந்த பிடி செல்வகுமார் என்ன சொல்கிறாரு, அந்த புலி படம் வெளிவரதுக்கு முன்னாடி வருமான வரி சோதனை இந்த இவர் பிடி செல்வகுமார் வீட்டில் நடந்திருக்கு. அந்த சோதனைக்கு வந்து அதிகாரிகளே சொல்லியிருக்காங்க, இந்த சோதனைக்கு காரணமே விஜய்க்கு நெருக்கமாக இருந்தவர்கள் கொடுத்த தகவல் தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் விஜய் ரசிகர்கள், விஜய்க்கு நெருக்கமாக இருந்தவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் நாங்கள் வருமான வரி சோதனை நடத்துகிறோம் அப்படின்னு. தயாரிப்பாளர் யார்? இதே பிடி செல்வகுமார். அப்போ யாரோ ஒரு அவருடைய வளர்ச்சி பிடிக்காதவர்கள் ஏதோ ஒரு இதில் இருந்திருக்காங்க இல்லையா? அவர் என்ன சொல்கிறாரு பிடி செல்வகுமார், விஜயுடைய முன்னாள் மேனேஜர், மகாபாரதத்திற்கு மிகப்பெரிய காரணமே சகுனியும் கைகேயும் கைகேயி. அப்போது அதுபோல் விஜயை சுற்றிலும் ஒரு சூழ்ச்சி வலை இருக்கிறது, அதை விஜய் புரிந்து கவனமாக இருக்க வேண்டும். அவரை சுற்றி நிறைய சகுனிகள் இருக்கிறார்கள், அவர்களை அவர் அடையாளம் காண வேண்டும், நல்லவர்களை விஜய் தன்னுடன் வைத்து கொள்ள வேண்டும். இதுதான் அவருடைய வேண்டுகோள். விஜய் ஒரு நட்சத்திரமாக வர்றதுக்கு நானும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறார். நானும் ஒரு காரணம், அவர் மேனேஜராக நல்ல பயணி பணியாற்றி இருக்கிறார். அது is one of the ஒரு ரீசன். இவர் நேர்மையாளராக இருந்ததுனால தான் இருபத்தேழு வருஷம் அவர் விஜயோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகரும் அந்த அம்மாவும் விஜயோட அம்மாவும் இவருக்கு மேனேஜராக இருக்கட்டும்னு சொல்லி வச்சுருந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் அவர் சொல்லிட்டு சொல்கிற கடைசி விஷயந்தான் ரொம்ப கூர்ந்து கவனிக்கத்தக்கது. காரணம், இப்போது அவர் அரசியலுக்கு வந்து விட்டார், பொது ஜனங்களோடு அவர் நெருங்கி வர வேண்டிய சூழலில் இருக்கிறார், தன் ரசிகர்களை அரசியல் படுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறார். இன்னும் அவர் அந்த வேலையை ஆரம்பிக்கவில்லை என்பதுதான் உண்மை. இப்போது இந்த பதிவு அவருக்கான ஒரு ஆலோசனை பதிவு தான். உங்களை சுற்றி இருப்பவர்களை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்ற ஒரு ஆலோசனை பதிவு தான். சரியாக எடுத்துக்கொள்வார் என்று நம்புகிறோம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.